இப்போ நேரம் எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரம் ரூபா அப்படிங்க. சாக்கு என்னது?
அண்ணா பேர் இருக்கா?
அண்ணா பேரு குருமூர்த்தி. குருமூர்த்தி. ஆமா, இப்ப முன்னாடி சுரேந்தர், இப்ப கல்யாணம். இப்போ நேரம் அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அஞ்சு அறுபது எழுபது எண்பது ரூபா, தொண்ணூறு, எழுநூறு ரூபா அப்படிங்க. நீங்க பேரு பேரு எழுநூறு ரூபா.
எழுநூறா?
ஐந்து கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூறு, நானூறு ரூபா அப்படிங்க. இந்த அக்கா பேரு எழுதுங்க.
ரேஸ்மா தானே? ரேஸ்மா நானூறு. ரொக்க எடுக்க வருவீங்க வாங்க. அண்ணா புகாரி யாரு? புகாரி
சுரேந்தர்.
பிரேம் வாங்க.
இப்போ நேரம் ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது எழுபது எண்பது ரூபா, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது. இந்த நகரில் விஷமா இருக்கு. ஐநூத்தி ஐம்பது. அப்புறம் அங்கே போட்டா கேட்கறீங்க, சும்மா நிற்கிறியா? ஐநூத்தி ஐம்பது நகர், ஐநூத்தி ஐம்பது. ஐநூ அது தரமாட்டேன், கொண்டு போயிருவாரு திருப்பி. ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது தான்.
ஐநூறுரூவா கொடுங்கண்ணே.
அது தரமாட்டேன் அண்ணன், தரமாட்டேன்.
ஐநூறுரூவா கொடுங்க.
ஐநூத்தி ஐம்பது எழுதிக்கப்பா. அப்புறம் கேட்டா அது அறுநூறுவா. கிடக்கிட்டு போங்க. சும்மா போனோம், சும்மா விட்டா சரியா வரும் உங்களால. மீனா இல்லை இதுல. கேளு, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து ரூபா, எழுநூறு, எழுநூறு ஆயிரம் பிடிங்க. தேவையில்ல, பிடிங்க. எழுநூறுவா அப்படியெல்லாம் போட முடியாது. கேளு, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது ரூபா நேரம் பிடிங்க. வாலியே பேரு ஆ மாரிமுத்து. ஆமா, இப்போ நேரம் இல்லை. நானூறு ரூபா, நானூறு நேரம் பிடிங்க. பிடிப்பா. இப்போ பெரிய நேரம் நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது பிடிங்க. நானூத்தி ஐம்பது ரூபா தேவையில்ல. பேரு இந்த பெரிய நேரம் முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா. குறைச்செல்லாம் கேட்க கூடாது. முன்னூத்தி ஐம்பது ரூபா தூக்கலாம், அப்புறம் தரமாட்டாரு அவரு. முன்னூத்தி ஐம்பது ரூபா பிடிங்க.
போய் வாங்கிக்கிறாரு. நண்டு வாங்கலப்பா, நண்டு நல்ல நண்டு தான், எல்லாமே நல்ல நண்டு கேட்டுக்குங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, இருநூறு ரூபா கம்பெனி. ராளு எல்லாத்தையும் போடுப்பா, எல்லாத்தையும் போடுப்பா. உங்க இறால் வாங்குதா இல்லையா? இப்போ இறால் வாங்குறேன் மாப்பிள்ள, நீங்க வாங்கல இல்லை என்ன?
அட ராடை கூறுங்க, ஆள் நிக்குது.
கேளுங்க கேளுங்க. எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரம் ரூபா எடுங்க மாப்பிள்ள. உங்களுக்கு தரேனே, உங்களுக்கு பேர் ஆயிரம் ரூபா. நம்ம தொள்ளாயிரம் ரூபா அப்படிங்கண்ணே. கொடுவா செங்கனி, கொடுவா செங்கனி.
கேளுங்க. முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்க.
நானூறுவா.
எங்க சைடு பையன் எப்படி? நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது ரூபா. தினேஷ் எடுப்பா, தினேஷ்.
பார்த்து பார்த்து.
பைய பைய அந்த நானூத்தி ஐம்பது ரூபா இல்லப்பா, ஓட்டையில விழுந்துற போகுது. இதை பிடிங்க, இதை கையில பிடிச்சிக்கங்க. சாகா சார், சாகா வாங்க. கெடுத்தாங்க, கெடுத்த வாங்குறாளோப்பா, கெடுத்தா போடுங்க.
மூஞ்சில கட்ட மாதிரி இருக்கு.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது ரூபா எழுதி காக்காவுக்கு. பினிஷிங் டச்சில் நான் கேளுங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, அறுபது, அறுபது. ராஜேஷ் சீனாதனா ஐம்பது ரூபா கம்பெனி போடு.
ஏ ராமகிட்ட
ECR NANBAN மீனவனே.
சுத்தமான தண்ணியில மட்டும்தான் வாழுதான். கேளுங்க. நூறு ரூபாய், நூறு ரூபா, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது. தினேஷ் எடு, தினேஷ். இதை விட்டா கிடைக்காது. ஆமாடா, ஆமாடா. வாங்க காக்கா, இது கூட நல்ல நண்டு தான் இருக்கு. பெரிய நண்டு, பெரிய நண்டு. ஆமா, எங்க நண்டு வாங்குறாளே காணாம. நண்டு வாங்குறாளப்பா, நண்டு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க. அப்படிங்க போடுங்க, போடுங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி. கீழே நீங்களே ஏணி வைக்கணும்னா
அவர் எவ்வளவுதான் எட்டுவாரு?
மூணு ஏழு தானே
கெடுத்தா கேட்குறாப்லையா?
எடுத்தா போயிடுச்சு.
பாருங்க இந்த மீனை,
வாங்கி
இந்த மீனை பாருங்க, நல்ல மீன்.
இறால் தானே வச்சிருக்கீல்ல?
வர
பாருங்க, மீனை பாருங்க. விலை மீன் ரெண்டு கடைக்கு ஊடகம். இந்த ஊடகம் வந்து நான் நல்ல சுத்தமான தண்ணியில தான் வளருதான். ஆமா,
ஆராய்ச்சிலாம் அப்புறம் பண்ணுவோம்.
ஆ கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது எடுங்கண்ணே. அருமையான அதான் ஏழை கடை. ஆமா, ஆ கூட கேளுங்க. விலை கூட தந்தீங்கன்னா நான் தந்துடுறதா. கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து இருங்கண்ணே. ஐநூறு எழுதிருங்க. இதான் நம்ம குருமூர்த்தி இல்லையா ராஜு? ஆ கேளுங்க. நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி வேற ஆள் கேட்டிருக்கு. நானூத்தி எழுபது, இதை விட்டுறாதீங்க. நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி நானூத்தி எண்பது ரூபா ராஜு. வேற ஆள் கேட்ட மன்னார் கம்பெனி கேட்டது. நீ எதுக்கு தூக்குற?